உங்கள்ட்ட பேட்டி கொடுக்குறக்கா கீழே வரும்போது வெளியில் ஒரே வெடிச்சத்தமாக கேட்டுச்சு. நான் கூட என் தம்பிகள்ட்ட கேட்டேன், என்னங்க ஒரே வெடிச்சத்தமாக இருக்குது, என்ன பிரச்சனை ஏதாவதுன்னா, இல்லை சார் அயோத்தி தான் அப்படின்னாங்க. அப்படி வந்து ஒரு தீபாவளி போல் வந்து எல்லாருமே கொண்டாடுறாங்க. ஒரு மகிழ்ச்சிக்குரிய தருணம். ஒரு எந்த ஊரில் கோயில் கட்டினாலும் கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு நம்ம ஊரில் சாதாரணமாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அப்போ கோயிலுங்கிறது ரொம்ப ஊருக்கான அடிப்படையாக கோயில் இருக்கும். மதுரை மாதிரி, ஸ்ரீவில்லிபுத்தூர் மாதிரி, சிதம்பரம் மாதிரி, ஸ்ரீரங்கம் மாதிரி பல கோயில்கள் வந்து புராதன கோயில்கள்லாம் பார்த்தீங்கன்னா மதுரை கோயில் அதை சுற்றி தான் ஊரே இருக்கும். ஸோ கோயில் தான் மையம். அப்புறம் தான் நீங்கள் மதுரையில் வந்து ரொம்ப பிரத்யட்ச சாட்சி, நீங்கள் ஃபோட்டோ எடுத்து பார்த்தா தெரிஞ்சிடும், சேட்டலைட் ஃபோட்டோ, அல்லது ஸ்ரீரங்கம், சிதம்பரம், எல்லா நான் சொன்ன எல்லா ஊர்லேயுமே கோவில் மையப்படம், அப்புறம் தான் ஊரே கோயிலை வச்சு தான் மையம். ஸோ அப்படிப்பட்ட எல்லா ஊர்லேயுமே கோயில் இருக்கும்போது அது ராமர் பிறந்த இடத்துல அது வந்து ஏற்கனவே இருந்த கோயில் திரும்பவும் வந்து ஐநூறு வருஷங்களுக்கு பிறகு சாத்தியமாக இருக்குன்னு அது ஒரு இறைவனுடைய கருணை, சந்தோஷமான விஷயம்.
அதான் இந்தியா மட்டும் இல்லாமல் உலக நாடுகள் எல்லாமே இதை உற்று நோக்கிறதுனால வந்து பல்வேறு இடங்கள்ல பல்வேறு ஏற்பாடுகள் நடக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஆனால் இதுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய அந்த சர்ச்சைகளும் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது. பிரதமர் மோடி பிரதிஷ்டை பண்ணக்கூடாது, பாபர் மசூதி இருந்த இடத்துல இதை கட்டணுமா அப்படிங்கிற தொடங்கி பல்வேறு சர்ச்சைகள் வந்து சங்கராச்சாரியர்கள் பேசின விஷயம் வரைக்கும் நிறைய சர்ச்சைகளாக வந்துச்சு. இதை எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் ஏழு எட்டு சர்ச்சை சொல்லிட்டீங்கன்னா நான் ஒவ்வொன்றா சொல்கிறதுக்கு அரை மணி நேரம், அதில் ஒரு மணி பேட்டி முடிஞ்சு போயின்னு நினைக்கிறேன். தான் நான் ட்ரை பண்ணுறேன். ஒன்று, பாரத பிரதமர் பண்ணலாமா அப்படின்னு, அது வந்து கிட்டத்தட்ட ஒரு நானூறு கிலோ எடை இருக்கக்கூடிய ஒரு திருமேனி. அதை வந்து ஒருத்தர் போய் தூக்கி வச்சுட்டு பண்ண முடியாது, ஏற்கனவே இறங்கி வச்சுட்டாங்க. ஸோ பிராண பிரதிஷ்டைங்கிறது அவர் செய்கிறது இல்லை. அவர் வந்து எஜமானர் வந்து மூணு சொல்லுவாங்க. வந்து ஒரு ஸ்தபதின்னு ஒருத்தர், ஆச்சாரியர்னு ஒருத்தர், எஜமானர்னு ஒருத்தர். நீங்கள் ஒரு வீடு கட்டினீங்க அப்படின்னா அந்த வீட்டில் உள்ள யாகத்தை நீங்கள் தான் பண்ணுவீங்க. நீங்கள் பண்ணுவீங்கன்னா நீங்கள் வந்து சுவாகா சுவாகா சொல்லிட்டு இருப்பீங்க, அந்த ஐயர் தான் வந்து அந்த மந்திரம் சொல்லுவார். அந்த மாதிரியான விஷயம் தான். ஸோ அதுக்கு எல்லா காரிய காரியங்களுக்கும் ஒரு எஜமானர் வேணும். இப்போ எஜமானர் அப்படிங்கிற ஸ்தானத்தில் யார் இருப்பார்? அந்த நாட்டுடைய பிரதமர் இருக்கிறார், அவ்வளோதான். அவர் வந்து மக்களுடைய பிரதிநிதியாக அவர் வந்து உட்கார்ந்துட்டு அவர் வந்து பண்ணிக்கிறார். பண்ணி வைக்கிறாருன்னா அவர் வந்து மந்திரம், அவருக்கு மந்திரம் தெரியுமான்னு எனக்கு தெரியாது, சரிங்களா? அவர் வந்து நிறைய யாகங்கள் யோகங்கள்லாம் பண்ணி ஒரு தபஸ்வியாக இருக்கிறாருங்கிறது தனிப்பட்ட விஷயம். ஆனால் மந்திரங்கள் ஒளி அதிர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய சாஸ்திர சம்பிரதாயத்தில் வேதங்களில் ஆகமங்களில் சொல்லியிருக்கக்கூடிய மந்திரம் அவருக்கு தெரியுமான்னு தெரியாது. ஸோ அவர் அவர் வந்து ஒரு எஜமானராக செய்ய போகிறார். அதற்கான முழு உரிமையும் தகுதியும் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு, அவருக்கும் இருக்குது. ஒன்று. அடுத்து சங்கராச்சாரியார்கள் பற்றி கேட்டிங்களா? சங்கராச்சாரியார்கள் வந்து நிறைய அப்ஜெக்ஷன் அப்ஜெக்ஷனை தெரிவித்தாங்க. அவங்க தெரிவித்த அப்ஜெக்ஷன்கள் எல்லாருக்குமே ரொம்ப தெளிவாக விளக்கம் சொல்லப்பட்டிருக்கு. நானே ரெண்டு வீடியோ போட்டேன், திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியதில்லை. சங்கராச்சாரியார்கள் அந்த பீடாதிபதிகள், ஜெகத்குருகள், போற்றப்பட வேண்டியவர்கள், மதிக்கப்பட வேண்டியவர்கள். ஆனால் கோவில்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான லிமிடேஷன்ஸ் வந்து அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோயில் தான் உண்டு. அவங்க வந்து மேல்மலையில் இருக்கக்கூடிய அம்மனுடைய கோயில் வந்து எப்படி பண்ண அவங்க சொல்ல முடியாது. நம்ம வந்து ஏற்கனவே இப்போ தான் வேற ஒரு பேட்டியில் சொன்னேன், மதுரை ஆதீனம் வந்து தருமபுரம் ஆதீனத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலில் வந்து ஒரு எப்படி பண்ணணும்னு சொல்லி சொல்ல முடியாது. ரெண்டு பேருமே ஆதீனங்கள் தான், ரெண்டு பேருமே சைவம் தான், ரெண்டு பேருமே ஒரே சமூகம் தான். ஆனால் இவர் வந்து அந்த கோயில் எப்படி பண்ணணும்னு சொல்ல முடியாது. இந்த கோயிலுடைய முறைகள்ங்கிறது பார்த்தீங்கன்னா ஊருக்கு ஊர் மாறுபடும், ஊருக்கு ஊர் மாறுபடும், சமூகத்துக்கு சமூகம், கால தேச வர்த்தமானம்னு சொல்லுவாங்க, வேறு வேறு காலகட்டத்தில் மாறும். அப்போ வந்து இன்னைக்கு என்ன இருக்குதோ அதுபடி அவங்க, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அவங்க வந்து கிருஷ்ண யஜுர் வேத முறைப்படியும் பாஞ்சராத்திர ஆகம முறைப்படியும் அப்புறம் வந்து ராமானந்தர் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு மகான் அவருடைய வழிப்படியும் இந்த மூணையும் கலந்து தான் அவங்க பண்றாங்க.